ஆ, இவர் தாங்க இந்த படத்தோட ஹீரோ. இவருக்கு லைஃப்ல ஒரே ஒரு லட்சியம் தான், யாரையாவது ஏமாத்தி தினம் கோட்டருக்கும் வாட்டருக்கும் வழி பண்ணிடணும். ஆனா பாருங்க, இவரே ஒருத்தர்கிட்ட ஏமாந்துட்டாரு. யார் அவரு? இவர் லைஃப்ல என்னதான் நடந்தது? வாங்க பார்க்கலாம்.
மீன் மா மீன், ஓழ மீன், வஞ்சர மீன், விலாங்கு மீன், எல்லா மீனும் நம்ம கிட்ட இருக்குது. நீ கேக்குற மீன் இல்லைன்னா இருநூறு ரூபாய் கிஃப்ட். வாங்க ஐயா வாங்க, வாங்க அம்மா வாங்க.
என்னப்பா எல்லா மீனும் இருக்குதா?
எல்லா மீனும் நம்ம கிட்ட இருக்குது. பா, உனக்கு என்ன வேணுமோ அந்த மீனை கேளு. இல்லாம மீனா இருந்ததுன்னா இருநூறு ரூபாய் கிஃப்ட்.
அப்ப இல்லைன்னா இரநூறுவா கொடுப்பேன்.
கன்ஃபார்மா இருக்குது.
அப்ப இரநூறுவா கொடு.
ஏன் யோ, இன்னும் நீ மீனே கேட்கல, அதுக்குள்ள இருநூறு ரூபாய் கேக்குற?
அப்படியா? சரி, ஒரு கிலோ விண்மீன் கொடு.
விண்மீனா? யோ, எவ்வளவு விண்மீன் வைப்பானாயா?
நீ தானேயா சொன்ன எல்லா மீனும் என்கிட்ட இருக்குதுன்னு. இரநூறுவா கொடு.
எல்லா மீனும் இருக்குதுன்னு சொன்னா நீ விண்மீன் கேப்ப எவனுக்கு தெரியும்?
அப்ப இல்லையா?
இல்லையா?
சரி, என் மேல ஒரு கேஸ் இருக்குது, இந்த ஜாமீன் கொடு.
ஜாமீனா? ஓ, ஜாமீன் இங்க கிடையாப்பா.
இரு, நியாயமா நடந்துக்கு. நீ என்ன சொன்ன? நான் கேட்கறது இல்லைன்னா இரநூறுவா தரேன்னு சொன்னேன்.
ஆமா, இருநூறு ரூபாயா?
இரநூறுவா கொடு. நீ என்ன சொன்ன? இல்லைன்னா உனக்கு இரநூறுவா தரேன்னு சொன்ன.
ஆமா. யோ, காலைல போனி கூட ஆகல, எங்க இருந்தியா வரீங்க நீங்களா? இந்தாயா போ. அதுக்குள்ள வந்து இருநூறு ரூபாய் ஏமாத்தி புரியும் போறியா? யோ,
இன்னைய பொழுதுக்கு கோட்டுக்கு வாட்டுக்கு வழிகாட்டின கடவுளே, நீ வாழ்க, நீ வாழ்க. போ. தம்பி, பஸ் ஸ்டாண்ட் போகணும்.
போ.
ஆட்டோவில் போகணும்பா.
பேரு
எவ்வளோ ஆகும்?
இரநூறுவா ஆகும்.
யோ, நான் ஒரு ஆளியா இரநூறுவா கேட்குறேன்.
ஒரு ஆளாக இருந்தாலும் சரி, நாலு ஆளாக இருந்தாலும் சரி, இரநூறுவா இருந்தால் தான் ஏற்றுவோம்.
ஒரு ஆளா இருந்தாலும் இரநூறுவா தான், நாலு ஆளா இருந்தாலும் இரநூறுவா தான். ஒரு நிமிஷம் இரு, இதோ வந்துடுறேன். நூறுரூவா கொடுப்பா. நீ நூறுரூவா கொடு. தம்பி, நீ நூறு கொடுப்பா. ஓ, தம்பிக்குமா? சரிப்பா.
இந்தாப்பா இருநூறு ரூபா.
ஓ, என்ன நானூறுவா வாங்கிட்டு இரநூறுவா கொடுக்குற?
நீ என்ன கேட்ட? நாலு பேர் போனாலும் ஒரு ஆள் போனாலும் இருநூறு ரூபா கேட்டல, அதான் இருநூறு ரூபா. போ.
அப்ப நீ வரல.
இன்னைக்கு கோட்டருக்கு வாட்டுக்கும் ஆண்டவன் இங்கேயே கொடுத்துட்டாயா. ஆண்டவா நீ வாழ்க, நீ வாழ்க.
ஏய் ஏய் அடுவாவி, உன்னை வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்த உன்னாண்டா.
ஏய், வீட்டுல இருந்து கூட்டம் வந்துடுவான். வீடு இருந்து போய்
ஏய் நான் போவேன்டா.
ஏய் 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 தம்பி, ஏய் ஏய் இருப்பா.
வண்ணே டேய்
என்னடா ரோட்ல வந்து குடிச்சிக்கின்னு சண்டை போட்டு நிக்கிறீங்க?
அண்ணா, நீ ஏன் நியாயத்தை கேளுண்ண.
என்ன?
இவனை வீட்டுல இருந்து வாங்கி கொண்டு வந்து வாங்கி வந்தா இந்த ஆப்பை இவன் குடிச்சானா, இந்த கோட்டை இவன் குடிச்சானா.
என்ன பாவம் குடிச்சா போடுற குடிச்சா
இப்ப மீதி இருந்த காசுல இந்த கட்டிங் வாங்கி வச்சிருக்கிறேண்ணா.
அவ்வளவுதானே?
இருப்பா, இது ரெண்டு நீ குடிச்சல்ல, உனக்கு போதை ஏறி போச்சுல்ல.
எனக்கு தானே. ஆமாண்ணா, பாதை ஏறிச்சுண்ணா.
இந்த ரெண்டு நீ குடிச்சல்ல, உனக்கும் போதை ஏறி போச்சுல்ல.
ஆ
இப்ப இந்த கட்டிங்க யாரு குடிக்கணும் தானே பேரு.
ஆமாண்ணா.
ஏய், எவ்வளவு குடிச்சாலும் போதை ஏறாது.
சரி.
என்ன மாதிரி ஆளு குடிக்கண்டாங்களா?
ஏய், அதுக்குதான் பேசாட்ட போற வரானா. எவ்வளவு குஷி போற பாத்தியா? எல்லாம் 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 எல்லாம்.
மகாபிரபு, பூலோகத்தில் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இங்கே நமக்கு ஏதாவது கடமைகள் இருக்கிறதா?
ஏன் சித்திரகுப்தா, கடமையை மறந்தாயா? இந்த பூலோகத்தில் தவறு செய்யும் மாணவர்களையும் அலையக்காக தூக்கி கொண்டு மேலோகத்திற்கு செல்ல போகின்றோம்.
ஆம் பிரபு, ஆம் பிரபு, நானே மறந்துவிட்டேன்.
ம்,
இன்று அதில் முதல் பெயராக குடிகார கோவிந்தன்.
குடிகார கோவிந்தன்.
ஆம் பிரபு.
அது என்ன அடப்பெயர் குடிகாரன் என்று?
பிரபு, இவன் எல்லாரையும் ஏமாற்றி குடிப்பதே இவனுடைய பொழப்பாக வைத்துக் கொண்டிருக்கிறான்.
ஓ, ஏமாற்றி குடிப்பதே இவன் பொழப்போ?
ஆம் பிரபு, வேற பொழப்பு எதுவுமே இல்லை பிரபு.
இவனுக்கு வேற பொழப்பு?
இவனை பற்றி நிறைய கம்ப்ளைண்ட்டுகள் யமலோகத்திற்கு வந்ததால் இவனை அலைக்காக தூக்கி செல்லலாம் என்று வந்துள்ளோம்.
அந்த குடிகாரன் இப்பொழுது என்ன செய்கின்றான் என்று சென்று பார்ப்போம்.
உம்
இப்பொழுதே வா. அஜக்ஷா, போவோமா?
பார்த்தீர்களா பிரபு, வீட்டில் படுக்காமல் ரோட்டில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறான்.
பாவம், அவனுக்கு என்ன அசதியோ? தண்ணீர் குடித்து விட்டு தானே படுத்து இருக்கின்றான்.
பிரபு, அது தண்ணீர் இல்லை பிரபு, பட்ட சாராயம், அதுவும் கள்ள சாராயம்.
கள்ள சாராயமா?
ஆம் பிரபு,
அதை குடித்து விட்டு தான் இப்படி விழுந்து கிடக்கின்றானா இவன்?
ஆம் பிரபு.
இதோ எழுப்புகின்றேன் இவனே.
ஏய் ஏய்,
இறங்கவில்லை.
ஏந்திரா.
சித்திரகுப்தா, என் மந்திர சக்தியால் இப்பொழுதே இவன் போதையை தெரிய வைக்கின்றேன், பார்க்கிறாயா?
ஆ தாத்தா,
கும்
யார் நீங்க?
நாங்க யாருன்னு உனக்கு தெரியல?
யார் நீங்க? இங்க கூத்தா?
அடே மானிடா, எங்களை பார்த்தால் எப்படி தெரிகின்றது உனக்கு?
ஆ, இங்க எங்க பார்த்தாலும் கூத்துக்கு இந்த மாதிரி தான் வேஷம் போறாங்க. நீங்க யாரு?
யமலோகத்திலிருந்து உன்னை தூக்கி செல்வதற்காக நேரடியாக வந்திருக்கிறோம். எங்களையா யார் என்று தெரியவில்லை உனக்கு?
ஒண்ணு தெரியாதவனா?
அவன் ஏதோ சொப்பனத்தில் காண்பதை போல் நம்மளை கண்டு கொண்டிருக்கின்றான்.
ஐ முஞ்ச படுற ஒரு மீன் விற்கிறவரு, ஒரு ஆட்டோ ஓட்டுறவரு, எனக்கு தெரியாதா?
அப்படியா?
ம், என்ன காட்டுவா?
நான் யார் என்று காட்டட்டுமா? இவன் பாணியிலே இவனுக்கு காட்டுகின்றேன் பாருங்கள்.
ஐ, என்கிட்டயாவா?
ஆ,
காட்டுவியா?
பிரபு, உங்க அச்சக்தான் பச்சக்தான் வச்சு காட்டுங்க பிரபு உங்ககிட்ட.
என்கிட்டயாவா? காட்டான் பாப்பேன், நிறைய பாப்பேன்.
நீ ரஜினி படம் பார்ப்பாயா? அப்படியா? வசி ரொட்டே.
பார்த்தீர்களா பிரபு, எனக்கும் பவர் இருக்கிறது.
அப்ப நீ யாரு?
இப்பொழுதாவது நம்புகின்றாயா?
நம்புறோம் சாமி.
நாங்கள் மேலோகத்தில் இருந்து வந்திருக்கின்றோம்.
ஆமா, என்கிட்டயா வந்தீங்க?
உன்கிட்ட உன்னிடம் ஏன் வந்தேன்? சித்திரகுப்தா, அவன் பண்ண பாவங்களை கூறு.
பிரபு, பொழுதன்னைக்கும் எந்த ஒரு வேலைக்கும் போகாம தின்னுட்டு தின்னுட்டு எவங்கிட்டையாவது காசை வாங்கி குடிய வாங்கி ஏமாத்தி குடிச்சின்னு பொழுதன்னைக்கு இப்படியே கழிச்சுட்டு இருக்கிறான் பிரபு. இவனால இந்த நாட்டுக்கும் பிரயோஜனம் இல்ல, அவன் வீட்டுக்கும் பிரயோஜனம் இல்ல.
சரி சரி, வந்த வேலையை கவனிப்போம். அவன் உயிரை இப்பொழுதே பறித்து மேலோகத்திற்கு சென்று விடுவோம்.
சாமி சாமி சாமி, நான் என்ன பாவம் பண்ண சாமி? நாலு பேருக்கிட்ட ஏமாத்தி சாப்பிட்டது ஒரு குத்தமா?
ம் அடே மகாபாவி, தினந்தோறும் குடித்து விட்டு சுற்றுவதையே உனது பொழப்பாக வைத்துக் கொண்டிருக்கிறாய். உனக்கு ஆயுள் காலம் முடிய போகிறது. உன்னை தூக்கி கொண்டு யமலோகம் செல்ல போகிறோம்.
ஐ புசுக்கு, எனக்கு எண்பது வயசு வரைக்கும் ஆயில் இருக்குதுன்னு ஜோசிக்காரன் சொன்னானே. ஐ, என்கிட்ட உத்தார் உரியா உத்தார் உரியா?
அடே மானிடா, உன் உடல் உறுப்புகள் அனைத்தும் வீணாக போய்விட்டன.
என்ன சாமி சொல்றீங்க?
ஆமாடா மனிதா, ஊரை எல்லாம் ஏமாற்றினாயே, உன் உடல் உறுப்புகள் அனைத்தும் உன்னை ஏமாற்றி விட்டன.
ஐயோ
உன் கிட்னி சட்னி ஆகிவிட்டது, நுரையீரல் குறையீரல் ஆகிவிட்டது, லங்ஸ் பங்ஸ் ஆகிவிட்டது.
ஆ ஐயோ சாமி,
ஆம், இதயம் முடிந்தே விட்டது.
ஐயோ, எவ்வளவு கனவுலாம் வச்சிருந்தேன் நானு, அதுக்குள்ள வீணா போச்சா?
ஆமா.
இப்பொழுது அழுது என்ன பிரயோஜனம் மானிடா?
ம்
உன்னுடைய ஆயுள் காலம் முடிந்து விட்டது.
சாமி சாமி, ஏதோ பாவம் பார்த்து என்ன விட்டு போங்க சாமி, இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு வந்துடுறேன் நானு.
ம்
உன்னை விட்டால் ஈசன் எங்களை விட மாட்டார்.
ஐயோ
ம்
அதனால் இப்பொழுதே புறப்படலாம். இனி அழுதும் ஒரு பிரயோஜனம் இல்லை மானிடா.
சாமி சாமி, உங்களுக்கு ஏதாவது நான் செய்யறேன்னா என்ன ஏதாவது விட்டு போங்களாம்.
எங்களிடமே லஞ்சம் கேட்கிறேன் பிரபு.
லஞ்சம்.
இவனுக்கு வேண்டுமென்றால் ஒரே ஒரு சாய்ஸ் கொடுக்கலாம். என்னவென்றால், ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு நாள் உன்னை உயிரோடு விடுகிறோம்.
ஆ
அதற்குள் நீ வந்து நல்லபடியாக திருந்தி விட்டாய், உன் வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கலாம்.
தெய்வமே,
இல்லை என்றால் நீ காலி.
தெய்வமே, உங்களுக்கு அந்த ஒரு நாள்ல உங்களை நல்ல விருந்து வச்சு உங்களை அழகா அனுப்பி வைக்கிறேன். அதுல இருந்து நான் திருந்திடுறேன். போதுங்களா?
சித்திரகுப்தா, குடிகாரனாய் பார்த்து திருந்தாவிட்டால் குடியை ஒழிக்க முடியாது.
ம்
ஆமாங்க
அவன் மனம் உறந்தினால் மட்டும்தான் திருந்த முடியும்.
ம்
சாமி, இப்ப நீங்க சொன்னீங்களே அந்த கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ம்
அதனால ஒரு நாளைக்கு விட்டுட்டு உங்களை நல்லா விருந்து வச்சு சந்தோஷமா அனுப்பி வைக்கிறேன். நானும் நிம்மதியா இருக்கிறேன்.
என்ன பிரபு? சரி.
அவனுக்கும் ஒரு நாள் கொடுத்து பார்ப்போம்.
நன்றி சாமி. என்னையா தூக்கின்னு போலான்னு பாக்குறீங்க? இன்னைக்கு நான் வைக்கிற வேலையை நீங்க துண்டை காணாம் துணியை காணான்னு ஓடல, அப்புறம் பாத்துக்கிறேன். எனக்கே சாவா? வாங்க வாங்க.
ஆ பிரபு, பார்த்தீர்களா? நமக்கே சரக்கு கொண்டு வந்திருக்கிறான் இவன்.
ஐயோ, இது சரக்கு இல்லைங்க, ஜூஸ்
ஓ,
ஜூஸா?
ஜூஸ் ஜூஸ்.
உனக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுத்ததுனால ஜூஸ் எடுத்து வந்து கரெக்ட் பண்ணலாம்னு பாக்குறேங்களே.
என் உயிருக்கு பிச்சை கொடுக்கும் போது நான் உங்களுக்கு ஒரு ஜூஸாவது கொடுக்க கூடாதா?
பிரபு, அதற்கு முன்னாடி இந்த லிஸ்ட்ல இருக்கிற ஒன் பை ஒன்னா எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தூக்கின்னு போனோம்.
முதல் பேரே இவன் பேர் தானே.
இன்று இவன் பெயர் இருக்கிறது. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நூறு வருஷம் நம்ம இங்கதான் இருக்க போறோம். இன்னைக்கு இவன், நாளைக்கு அடுத்தவன், அடுத்த நாள் அடுத்தவன் சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா இந்த நூறு வருஷத்துல யார் லாஸ்டா வராங்களோ அவனோட தூக்கின்னு நம்ம கிளம்பி போயிட்டே இருக்கிறோம்.
ஆகட்டும்.
ம் ம்
குடிங்க குடிங்க குடிங்க.
பிரபு,
மானிடரை நம்பலாமா?
நம்பலாம் பிரபு.
சேஸ் பண்ணுங்க, சேஸ் பண்ணுங்க.
பிரபு, தாங்களே சேஸ் செய்வதா? தவறான முன்னுதாரணமாக்கி விடாது.
நானும் சில சினிமா படம் பார்க்கிறேன்ப்பா.
ம்
நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா?
ம் பிரபு, தலை ஏதோ இருகிற என்று வரும்போது போல் இருக்கிறது பிரபு. ஒருவேளை இது சோமபானமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதோ
எனக்கும் அதே சந்தேகம் தான்.
பிரபு? சற்று நேரம்
நாட்டு சரக்காக இருக்குமோ அடே மானிடா,
பிரபு, என்னால் முடியவில்லை பிரபு.
காமெடி கீமடி பண்ண.
என்னையா கூட்டு போலாம்னு பாக்குறீங்க? இந்த வேற இதுல தானே என் சீட்டுக்குதே, இதை மாத்திரேன் நான். அடியில வச்சிடறேன். இப்ப என்ன பண்ணுவீங்க?
அவ பிரபு, பிரபு எழுந்திருங்கள் பிரபு, எழுந்திருங்கள்.
அப்பா,
எழுந்திருங்கள் பிரபு. என்ன பிரபு, மிக நீண்ட நாட்களுக்கு அப்புறம் அசந்து உறங்கி விட்டோம் அல்லவா?
அப்படி ஒரு உறக்கமாப்பா, அப்பப்பா அப்படி ஒரு உறக்கம்.
அப்பாப்பா,
என்ன சித்திரகுப்தா?
மிக நீண்ட நாளுக்கு அப்புறம் தாங்களே அசந்து உறங்கி விட்டீர்கள் பிரபு. நான் எழுந்த நடுவில் பார்த்தேன், தங்கள் கால்களை எல்லாம் பிடித்து விட்டேன்.
ஆ, நீ எழுந்து என் கால்களை பிடித்து விட்டாய்.
ஆம் பிரபு.
என் மாயக்கண்ணால் உன்னையும் கவனித்தேனடா.
பிரபு
சரி, இருக்கட்டும் விடு. எங்கே அந்த மானிடன்?
பிரபு, அவன் இங்கேதான் எங்கேயாவது சுத்தி கொண்டிருப்பான். அடே குடியாரா,
இருக்கட்டும், அவன் தந்த பானத்திற்கு அவனுக்கும் நான் வர வரமளிக்கலாம் என்று இருக்கின்றேன்.
அவனுக்கு வரம் அளிக்கப் போகிறீர்களா?
இருக்கட்டும், அவன் தந்த பானத்திற்கு அவனுக்கும் ஒரு வரம் அளிப்போமே.
வரமா பிரபு?
எங்கே அவன்?
கும்பிடுங்க கும்பிடுங்க.
மானிடா, நீ எங்களுக்கு கொடுத்த பானத்தினால் உமக்கு வரம் அளிக்கலாம் என்று இருக்கின்றோம்
ம்
அப்படிங்களா?
ம்
நாங்கள். சித்திரகுப்தா, எப்படி உன் பேரையும் சேர்த்த மத்தியா சிவன் நான் தனியா மாட்டிக்கிட்டு.
பிரபு, தங்களது யோசனையே யோசனை பிரபு.
ம், என்ன வரம் அதையும் கேளுங்க.
என்ன வரம் வேணும்? அந்த வரமா?
அரே மானிடா, முதலில் உன் பேர் இருந்தது. நாங்கள் அப்படி எடுக்காமல் அடியில் இருந்து எவன் பேர் வருகின்றதோ அவன் உயிரை பறித்துவிட்டு யமலோகத்திற்கு செல்லலாம் என்று இருக்கின்றோம்.
அடுத்தது உனக்கு யோகம். நூறு வருடம் நீ வாழப் போகிறாய்.
ஏனடா மானிடா இது கழுகின்றாய்? உனக்கு வரம் தானே கொடுத்தோம்.
திரும்ப என் தலையில கலந்துக்கு நானே போட்டுக்கிட்டேன்.
பிரபு, அடியிலும் தான் பிரபு இருக்கிறது.
எல்லாம் ஈசனின் திருவிளையாடல்.
சாமி சாமி, ஏதோ தப்பா ஏதோ ஒரு பண்ணிட்டேன், பார்த்து செய்யுங்க சாமி. இன்னும் கொஞ்ச நாள் வாழணும் நானு. சாமி சாமி சாமி.
மானிடா, நீ திருந்துவது போல் நடிக்கின்றாய். இதை நம்பி நான் உன் உயிரை எடுக்காமல் செல்ல வேண்டும்.
ஐயா, நீங்களா கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களா?
உம் நீ அனைவரையும் ஏமாற்றி குடித்துக் கொண்டே இருந்தாய். ஆனால் உன் உடல் உறுப்புகள் அதற்கு இப்போது ஒத்துழைக்கவில்லை. அது உன்னை ஏமாற்றி விட்டது. ஆனால் நீ என்னை ஏமாற்றலாம் என்று நினைத்தாய், முடியவில்லை.
அடே மானிடா, நீ மனதளவில் திருந்த வேண்டும் என்று நினைத்தால் போதும்.
ஆமா ஆமா
அரசாங்கமே குடிகாரர்கள் மறுவாழ்வு மையம் சொல்லிட்டு பல நடத்துகின்றது.
ஆமாங்க
அங்கே சேர்ந்து பயன்பெற்று இனி உன் போல் யாரும் குடிக்கு அடிமையாகாமல் இந்த பூ உலகில் நீண்ட காலம் வாழறதுக்கு நீ வழி புரிய வேண்டும்.
சாமி. இன்னைக்கு நீங்க வந்து என் உயிர் எடுக்கும் போது நான் எப்படி துடிச்சேனோ இது மாதிரி தானே எல்லாருக்கும் இருக்கும். அதனால நீ அரசாங்கத்துல என்ன சொல்றாங்களோ இனி நான் குடிய விட்டு அவங்களுக்கு ஒரு நல்வாழ்வு கொடுக்குற மாதிரி ஒரு அதாவது பிரச்சாரம் பண்ணி யாரும் குடிக்காத இந்த அறிவுரையை சொல்லி உங்க மூலியமா அந்த சபதத்தை நான் எடுத்துக்கிறேன் சாமி.
அப்படியே ஆகும்.
நன்றி சாமி.
வாழ்க வளமுடன். பிறகு என்ன பிரபு, நாம் வந்த வேலை முடிந்து விட்டது. யமலோகத்திற்கு செல்லலாம் அல்லவா?
ஈசன் அளித்த வேலை இன்னும் எண்ணற்றன இருக்கின்றன.
ம்.
நாம் ஒரு குடிகாரனை மட்டுமே இங்கு திருத்தி உள்ளோம்.
ம்.
இது போன்று இன்னும் பல குடிகாரர்கள் இருக்கின்றார்கள்.
ம். ம்.
அதையும் நாம் திருத்துவது நம் கடமையும் தான்.
ம்.
அதை விட முக்கியமான ஒன்று இங்கு இருக்கின்றது.
ம்.
பல பள்ளி மாணவர்கள் போதைக்கும் போதைப் பொருள்களுக்கும் அடிமையாக இருக்கின்றார்களாம்.
ம். ஆம் பிரபு.
அவர்களை ஒருவர்களை பிடித்து அவர்களுக்கு தக்க பாடம் அளிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை.
ம்.
வா, அடுத்த மானிடனை சென்று பார்ப்போம்.